சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த நான்காம் திருமுறையில் முப்பத்தி நான்காவது திருப்பதிகம். தலம் திருமறைக்காடு, பண் திருநேரிசை. திருச்சிற்றம்பலம். தேரையுமேல் கடாவி திண்ணமா தெளித்து நோக்கி யாரையும் மேலுணரா ஆண்மையான் மிக்கான் தன்னை பார் பாறையும் விண்ணும் அஞ்ச பரந்த தோள்முடி அடர்த்து காரிகை அஞ்சல் என்பார் கட கலிமறை காடனாரே. முக்கி முன் வெகுண்டெடுத்த முடியுடை அரக்கர் கோனை நக்கிருந்து ஊன்றிச் சென்னி நான்மதி வைத்த எந்தை அக்கு அற ஆமை அக்கரவு ஆமை பூண்ட அழகனார் கருத்தினாலே தெக்கு நீர் திரைகள் மோதும் திருமறை காடனாரே. மிக பெருத்து உலாவ மிக்கான் அக்கொரு தேர்கடாவி மிக பெருத்து உலாவ மிக்கான் நக்கு ஒரு தேர்கடாவி அகப்படுத்து என்று தானும் ஆண்மையால் மிக்கு அரக்கன் உகைத்தெடுத்தான் மலையை ஊன்றலும் அவனை ஆங்கே நகைப்படுத்து அருளினான் ஊர் நாள்மறை காடனாரே. அந்தரந்தேர் கடாவி யாரிவன் என்று சொல்லி உந்தினான் மாமலையை ஊன்றலும் உள் அரக்கன் பந்தமாம் தலைகள் பத்தும் வாய்கள் விட்டு அலறி வீழ சிந்தனை செய்து விட்டார் திருமறை காடனாரே. தடுக்கவும் தாங்க ஒண்ணா தன்வலி உடையன்னாகி கடுக்க ஓர் தேர் கடாவி கையிருபதுகளாலும் எடுப்பன் நான் என்ன பண்டம் என்று எடுத்தானை ஏங்க அடுக்கவேல் அடுக்கவே வல்ல நூறாம் அணிமறைக்காடுதானே. நான் முடிக்கின்ற சீரான் நடுங்கியே மீது போகான் கோல் பிடித்து ஆர்த்த கையான் கொடியன் மாவலியன் என்று நீள்முடி சடையர் சேரும் நீள்வரை எடுக்கல் உற்றான் தோள்முடி நெறிய வைத்தார் தொல்மறை காடனாரே. பத்துவாய் இரட்டி கை இரட்டி கைகள் உடையன் மாவலியன் என்று பொத்திவாய் தீமை செய்த பொருவலி அரக்கர் ஓனை கத்திவாய் கதற அன்று கால்விரல் ஊன்றியிட்டார் முத்துவாய் திரைகள் மோதும் முதுமறைக்காடனாரே. பக்கமே விட்ட கையான் பாங்கிலா மதியன் ஆகி பக்கமே விட்ட கையான் பாங்கிலா மதியன் ஆகி புக்கணன் மாமலை கீழ் போதுமாறறிய மாட்டான் மிக்க மாமதிகள் கெட்டு வீரமும் இழந்தவாறே நக்கன பூதம் எல்லாம் நான் மறை காடனாரே. நான் அஞ்சு கையன் ஆகி நன்முடி பத்தனோடு பானஞ்சு முன் இழந்த பாங்கிலா மதியன் ஆகி நீ நஞ்சுதான் உணரா நின்று எடுத்தானை அன்று ஏ நஞ்சு கைகள் செய்தார் எழில் மறைக்காடனாரே. கங்கை நீர் சடையுள் வைக்க காண்டலும் மங்கை ஊட தென்கையான் தேர்கடாவி சென்று எடுத்தான் மலையை முன்கை மாநரம்பு வெட்டி முன்னிருக்க முன்னிருக்கு இசைகள் பாட அங்கை வாழ் அருளினானூர் அணிமறைக்காட காடுதானே.
அங்கைவாழ் அருளினானூர் அணிமறைக்காடுதானே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் யாழைப் பொழித்த முன் மென்மொழியால் அம்மை உடனுறை அருள்மிகு மறைக்காட்டு மணாளர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.